நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நிராகரிக்கப்பட்ட சசிகலா கோரிக்கை, நிர்கதியாய் நிற்கும் கொடுமை. சசிகலா அவர்கள் என்ன கோரிக்கை வச்சாங்க, எது நிராகரிக்கப்பட்டது? சசிகலா நிர்கதியாய் நிற்பதற்கு யார் காரணம்? சசிகலாவுக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கா இல்லையா, இல்லை அஸ்தமனம் ஆகி போய்விட்டதா? இப்படி எல்லாவற்றையும் விரிவாக பார்க்க போகிறேங்க. அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய நண்பர்கள் யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு எதிராக பேசலை, எந்த ஒரு ஆளுமையும் தப்பாக பேசலை. அதனால் அனைத்து கட்சி நண்பர்களும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதற்கு எந்த வித தடையும் இல்லைங்க. இருக்கின்ற செய்தியை அப்படியே தரக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா யூடியூபர்ஸை விட நான் தாங்க நடுநிலையானவன். நீங்கள் மறக்காமல் என்னுடைய பழைய வீடியோவெல்லாம் போய் பாருங்கள், யாருக்கு எதிராகவும் பேசியிருக்க மாட்டேங்க. அதனால் எல்லா கட்சி தோழர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஏன் இந்த விளக்கம்னு கேட்குறீங்களா? ஒரு நண்பர் கமெண்ட்ஸ் எழுதியிருந்தார், நீ அதிமுக காரன், உன்னை எப்படி நான் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். நான் அதிமுக காரனும் உங்களுக்கு தெரியுது, ஆனால் எந்த ஆளுமையை நான் தப்பாக பேசியிருக்கிறேன், எந்த செய்தியை நான் தப்பாக சொல்லியிருக்கிறேன்? அதனால் எல்லோருக்குமானவன் தான் இந்த விவசாயி. அதனால் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் அப்படின்ற கோரிக்கையுடன் நான் இப்போ விஷயத்துக்கு போகிறேங்க. சசிகலா கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக சசிகலா அவர்களுடைய ஆளுமை தன்மையை நம்ம பேசிவிட வேண்டும். ஏன்னா எந்த இடத்துல அவங்க இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கடந்த கால ஆளுமை திறனை பற்றி நம்ம பேசித்தான் ஆக வேண்டும். எடப்பாடி பழனிசாமி இப்போதெல்லாம் திமுக ஆட்சி மீது ஒரு குற்றச்சாட்டை வைப்பார். என்ன குற்றச்சாட்டு? தமிழகத்தில் 3 நிழல் முதலமைச்சர் இருக்காங்க, ஒருத்தர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இருக்கின்றார்கள். முதல்வருடைய மருமகனும் முதலமைச்சராக செயல்படுறாரு, முதல்வருடைய மகனும் முதலமைச்சராக செயல்படுறாரு, முதல்வருடைய மனைவியும் பல விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க, அவங்களும் முதலமைச்சராக செயல்படுறாங்க. ஆக மொத்தத்தில் 4 முதலமைச்சர் இருக்காங்க திமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைப்பார் எடப்பாடி பழனிசாமி. திமுகவில் 4 முதலமைச்சர் இருக்காங்களா இல்லை என்ற விஷயமானது எனக்கு தெரியாது. ஆனால் அதிமுகவில் நிழல் முதலமைச்சராகவும் சரி, இரண்டாவது நிழல் பொதுச் செயலாளராகவும் 2017 வரைக்கும் செயல்பட்டவங்க சசிகலா அவர்கள் தான். இல்லைன்னா திரைத்துறையில் லொடுக்கு பாண்டி என்று சொல்லப்படுகின்ற கருணாஸ் அவர்களுக்கெல்லாம் அதிமுக சார்பில் சீட்டு கிடைக்குமா? அவரெல்லாம் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவாரா? அவரெல்லாம் கூவத்தூர் மாமா என்று அழைக்கப்பட்டு கூவத்தூரில் மாமா வேலை தான் பார்த்துருப்பாரா? இன்னைக்கு அதிமுக இடமில்லை என்று சொன்ன பிறகு அதிமுகவுடைய ஆளுமைகளை தான் கேவலமாக பேசுவாரா?
இருக்கின்ற இடமெல்லாம் தெரியாம அமைதியா போயிட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு சசிகலாவுடைய ஆளுமையானது ஜெயலலிதா இருக்கின்ற பொழுதே இருந்தது. 2011 அதிமுக ஆட்சிக்கு வருகிறது. தொடர்ந்து 3 ஆண்டு காலம் ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க. அதற்கு பிறகு சசிகலா கைதான் ஓங்குகிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், துஷ்ட சம்ஹார யாகத்தை பெங்களூர்ல சசிகலா குடும்பத்தினர் வந்து நடத்துறாங்க. இது ஏன் நடத்துனாங்க என்ற விஷயத்தை உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொண்ட ஜெயலலிதா அவர்கள் நமக்கு எதிராகவே செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு சசிகலா குடும்பத்தினரை ஒட்டுமொத்தமாக பாய்ஸ் கார்டனில் இருந்தும் கட்சியில் இருந்தும் அப்புறப்படுத்துகின்றார்கள். கடைசியில் சசிகலா இல்லை என்றால் நாம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு சசிகலா மட்டும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து மீண்டும் பாய்ஸ் கார்டனுக்குள்ள வராங்க. அந்த அளவுக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாகத்தான் சசிகலா அவர்கள் இருந்தாங்க. ஆனால் சசிகலா குடும்பத்தினர் யாருமே ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் உள்ள வர முடியல என்பது கல யதார்த்தம். ஜெயலலிதா அவர்களே வந்து சசிகலா அவர்களே பல தருணங்கள்ல என்னுடைய உடன்பிறவா தோழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பொது மேடையில். அதனால நகமும் சதையுமாக 2013 2017 வரைக்கும் நிழல் முதலமைச்சராக இருந்தவங்க தான் சசிகலா அவர்கள். அப்பேற்பட்ட ஆளுமையாக உயர்ந்த இடத்துல இருந்தவங்க சிறைக்கு சென்ற பிறகு தன்னுடைய ஆளுமையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டாங்களா இல்லை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டுட்டாங்களான்னு தெரியல. இன்னைக்கு நிர்கதியாக நிற்கிறாங்க. முதல்ல இப்போ சசிகலா அவர்கள் என்ன கோரிக்கை வச்சாங்கன்னு நம்ம பார்த்துருந்தோங்க. நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடியுது. அவனுடைய ஆதரவாளர்களை அழைக்கின்றார் சசிகலா. அவன்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மில் பல்வேறுபட்ட தகவல்கள் இருக்கிறது. அந்த தகவல்களை பொறுத்த வரைக்கும் பெயர், ஊர், படிப்பு, வேலை, இமெயில் ஐடி, கட்சியில் எப்போ சேர்ந்தீங்க, 2017க்கு முன்பாக என்ன பொறுப்பில் இருந்தீங்க இப்படின்னு சொல்லிவிட்டு எல்லா தகவலையும் வந்து திரட்டுகின்றார்கள். அதற்காக அவங்களுடைய ஆதரவாளர்களை கூப்பிட்டு கட்டுக்கட்டாக இந்த மாதிரி அப்ளிகேஷனை வந்து சசிகலா அவர்கள் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மெல்லாம் கொண்டு போயிட்டு சசிகலாவை ஆதரிக்கக்கூடிய தொண்டர்கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க நிர்வாகிகிட்ட சசிகலா அவர்கள் உத்தரவிடுகின்றார்கள். இருக்கின்ற 6-7 பேர் லட்சக்கணக்கான ஃபார்மை எடுத்துக்கிட்டு போயிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சசிகலா விரும்பிகளாக இருக்கக்கூடிய ஆதரவாளர்கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் அங்க இருக்கின்ற ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் சசிகலாவுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சில பேர் போய் கொடுக்கின்ற போது அதை வாங்க மறுக்கிறாங்க. அப்படி இருந்தும் சில பேர் வந்து வாங்கிக்கிறாங்க. அப்படி வாங்கினவங்க கூட அவங்களுடைய தகவலை தெரிவிக்க மறுக்கிறாங்க. மொத்தத்தில் சசிகலா கொடுத்த ஃபார்மு ஒன்று கூட ஃபில் ஆகலை. கடைசியில் அவங்களுடைய ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் சின்னத்தாய் சின்னம்மா புரட்சி தாயின்னு அழைக்கக்கூடிய சசிகலா கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் ஃபார்மெல்லாம் கொடுத்தீங்க, நாங்களும் கொண்டு போய் விநியோகம் பண்ணோம், ஆனால் யாருமே ஃபில் பண்ணலை, உங்களுடைய கோரிக்கை ஒட்டுமொத்தமாக நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ நிராகரிப்பதற்கான காரணம் என்ன?
ஏன்னா புரட்சி தாயின்லாம் பேர் வச்சுட்டாங்க, சின்னம்மா என்று சொல்லிட்டாங்க. அம்மாவுக்கு 32 ஆண்டு காலம் வந்து சேவை செய்தவங்க, இவங்க இல்லைன்னா அதிமுகவே கிடையாது அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமை பேசுனவங்க. அப்படியாப்பட்ட ஆளுமை மிக்கவர்கள் ஒரு ஃபார்ம் கொடுக்கின்ற போது அந்த ஃபார்மை நிராகரிக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? அதை சொல்லி ஆகணும். முதல்ல இப்படி ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஃபார்மு எதற்குன்னு வந்து வாங்கின்னு போறவங்கிட்டையாவது சொல்லணும், ஃபில் பண்ணுறாங்க தெரியுமா, அவங்ககிட்டயாவது சொல்லணும். இப்போ ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தா எங்களுக்கு சசிகலா கிட்ட இருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லணும். இரண்டாவது, தமிழகம் முழுவதும் இந்த ஃபார்ம் போகுது, இந்த நிர்வாகிகளை ஒட்டுமொத்த பேரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய தலைமை யாரு? சசிகலாவேவா? இல்லை சசிகலாவை கீழே இருந்து பல மாவட்டங்களில் வந்து இந்த ஃபார்ம் கொடுக்கப்பட்டு இந்த மாவட்டம் முழுவதும் கொடுத்த அந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு, ஏம்பா எவ்வளோ பேர்கிட்ட வாங்கினீங்க, என்ன பண்ணீங்க, தொண்டர்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டறியக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் யாராவது இருக்காங்களா? இல்லை ஒட்டுமொத்தமே சசிகலா தானா? இல்லை ஃபார்மை கொடுத்துட்டு எத்தனை முறை சசிகலா அவர்கள் ஃபாலோ பண்ணாங்க? ஒன்றுமே தெரியல. கொடுத்துட்டாங்க, எதுக்குன்னு சொல்லலை. இதை வாங்கின்னு போனவன் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து வாங்கினானா இல்லையே என்று கேள்வி கேட்பதற்கும் ஆள் கிடையாது. அதனால் இந்த ஃபார்மானது நிராகரிக்கப்பட்டது. அதனையும் தாண்டி இவங்க கிட்ட எந்த அமைப்பும் கிடையாது. சசிகலா என்ற ஒற்றை பேர் மட்டும்தான் இருக்குது. கடந்த காலங்களில் சசிகலாவுக்கு என்று ஒரு அமைப்பு இருந்து அவங்க தொண்டர்களை ஒருங்கிணைத்து வைத்திருந்து அதற்கு பிறகு இந்த மாதிரியான ஃபார்மெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இப்போ தனிப்பட்ட விவரங்களை ஒட்டுமொத்தமாக ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சின்னம்மா பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் அவங்க அதிமுக இல்லை என்றாலும் கூட ஒரு சின்னதோ ஒரு அமைப்பு வச்சிருந்து நம்மெல்லாம் கைவிடலப்பா. கடந்த காலங்களில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இருக்கின்ற போது தொண்டர்களை கைவிடாம ஒவ்வொரு நிகழ்ச்சியின் போது நம்ம கூப்பிட்டு என்னென்ன கொடுக்க முடியுமோ கொடுத்து சிறப்பு செஞ்சாங்களோ அந்த மாதிரி இவங்களும் சின்ன அமைப்பு வச்சுக்கிட்டு நமக்கு தேவையானவற்றெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கப்பா. நாம கட்சி ரீதியாக ஏதாவது வேலையாக வேண்டுமென்றா கூட எடப்பாடி கிட்ட வந்து சொல்லி வாங்கி கொடுத்தாங்கப்பா, இல்லை பன்னீர்செல்வத்துக்கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தாங்கப்பா. இல்லப்பா இப்போ இருக்கிற திமுக ஆட்சி கிட்ட ஏதாவது கோரிக்கை வச்சு நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதெல்லாம் சசிகலா அவர்களை செஞ்சு கொடுத்தாங்கப்பா. அவங்க சின்ன அமைப்பாக இருந்தால் கூட நமக்காக வேலை பார்த்தாங்கப்பா. அதனால அவங்க என்ன தகவல் கேட்குறாங்களோ அந்த தகவலை வந்து நாம தரலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்பி கொடுப்பாங்க. ஆனால் தொண்டர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய எந்த ஒரு சின்ன அமைப்பையும் சசிகலா அவர்கள் வச்சில்ல. அப்புறம் எப்படி திடீர்னு ஃபார்ம் கொடுத்தா மட்டும் எந்த நம்பிக்கையில் எல்லா விவரத்தையும் கொடுப்பாங்க? அதனால சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு விட்டது. அதுலேயும் அவங்க ஃபோன் பண்ணி சொன்னதோடு சரி, நேரில் கூட வரல. இந்த நிர்கதியாக நிற்பதுக்கு யார் காரணம்? சசிகலா தான் காரணம், வேற யாருமே கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சசிகலா அவர்களை வந்து சிறையிலிருந்து வந்த பிறகு ஏற்றுக்கொள்ளவில்லை, சட்ட போராட்டம் நிகழ்த்தினாங்க. ஆனால் சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு பெண்ணு, தான் ஜெயலலிதா கிடையாது.
அவங்க தன் பின்னாடி தொண்டர் இருப்பதாகவே சசிகலா நினச்சிக்கிட்டாங்க. தன்னை ஒரு ஜெயலலிதா போலவே நினச்சிக்கிட்டாங்க சசிகலா. அதனால தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம அரசியல் விட்டு ஒதுங்கி இருந்தாலும் கூட நம்ம பின்னாடி கோடிக்கணக்கான தொண்டர்கள் திரளுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அரசியலிருந்து ஒதுங்கி இருந்தாலும் சரி, அவ்வப்போது அதிமுகவுடைய தலைவர்களுக்கு இறந்த நாள் பிறந்த நாளில் போய் மரியாதை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எந்த அமைப்பும் கிடையாது. இப்போ டிடிவி தினகரன் இருக்காரு, அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சி வச்சிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் சசிகலா அவர்கள் என் கட்சியில் இணைந்தால் நல்லா இருக்கும், பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சி தொடங்கின அந்த தருணத்தில் சசிகலா அவர்களை வந்து தலைவராக நியமிக்கிறேன்னு சொல்லிவிட்டு தலைவர் போஸ்டிங்க வேக்கட்டாக வச்சிருந்தாரு. சசிகலா அவர்கள் வந்து என் கட்சியில் இணைகிறாங்களே இல்லையோ, அவங்கள சந்தித்து என்ன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வளருமா வளராதா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்து வரீங்களா இல்லையா என்ற கருத்து கேட்பதற்கு கூட சசிகலா அவர்கள் டிடிவி தினகரன் அணுகுகின்ற போது சந்திக்க மறுத்துட்டாங்க. ரெண்டாவது பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக வந்து வெளியேறின பிறகு சின்னம்மாவை சந்திக்க போறேன், சின்னம்மாவை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு பல முறை வாய்ப்பு கேட்டாங்க. ஆனால் தன்னுடைய பேக்ரவுண்டு என்னவா இருக்குது என்று கூட தெரியாம தனக்கு ஆதரவாக வர்றவங்கள கூட சசிகலா அவர்கள் வந்து சந்திக்கவே இல்லை. அதனால இப்போ என்ன பண்றாங்க, ஏண்டா எத்தனை முறை நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டேன், அந்த அம்மா என்னை சந்திச்சுதா, இப்போ நான் ஏன் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி சசிகலா அவர்களை டீலில் விட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு ஆதரவாகவோ இல்லை டிடிவிக்கு ஆதரவாகவோ இல்லை பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாகவோ தன்னுடைய குரல் எழுப்புவாங்க. சசிகலா மீது அன்பு கொண்டவங்கெல்லாம் வந்து டிடிவிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் வாக்களிங்க அப்படின்னு சொல்லுவாங்க என்றெல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்போ நாடாளுமன்ற தேர்தலே நடந்து முடிஞ்சாச்சு. இனிமே சசிகலா என்பது வேஸ்ட் லக்கேஜ், அதோடு போச்சுன்னா அவங்கள தூக்கி சுமப்பதுக்கு இவங்க தயாராக கிடையாது. அதனால தான் இன்னைக்கு சசிகலா பொறுத்த வரைக்கும் தன்னந்தனியாக நிர்கதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அரசியல் எதிர்காலம் இருப்பது போல தெரியல. அரசியல் எதிர்காலம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் அவங்க கொடுத்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொண்டு போய் ஒரு 10 பேராவது கொடுத்து, அம்மா நாங்கள் இருக்கிறோம்மா, நாங்கள் சேர்க்குறோம்மா ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளித்திருப்பாங்க. ஆனால் வாங்கிட்டு போனவங்க ஃபார்மும் கொண்டு வரல, ரெண்டாவது தகவலையும் ஃபோனில் தான் சொன்னாங்க. அதனால தான் இப்போ சசிகலா பொறுத்த வரைக்கும் இனி அரசியல் எதிர்காலம் என்பது நமக்கு எவ்வாறு இருக்க போகுது என்று கவலையில் விழுந்து கிடக்கிறாங்கப்பா. இப்படி நம்பிக்கை அற்று போவதுக்கு என்ன காரணம்? சசிகலா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 3 பேரும் ஒன்றா இணைஞ்சிருவோம். 3 பேர்னா யாரு? ஒன்று சசிகலா, ஒன்று டிடிவி தினகரன், இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி. சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பாராளுமன்ற தேர்தல் வருது இல்லையா, அந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் 4 பேரும் ஒன்றா இணைஞ்சிருவோம், அதற்கான வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. 4 பேர் யார்? பன்னீர்செல்வம் சேர்த்துக்க வேண்டியது தான், எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், சசிகலா. நாங்கள் 4 பேரும் வந்து அம்மாவுடைய தொண்டர்களும் ஒன்றா சேர்ந்துருவோம், பாராளுமன்ற தேர்தலில் வெயிட்டாக நிற்போம் அப்படின்னு வந்து சசிகலா சொன்னாங்க. ஆனால் கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு வெளிப்படையாக அவங்க எடுத்த நடவடிக்கை என்ன? இப்போ அதிமுக ஒன்றிணைப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுத்துருக்கேன், இவங்களை சந்தித்தேன், இவங்க கிட்ட பேசினேன் அப்படின்னு வெளிப்படையாக ஏதாவது ஒரு செயல்பாடு இருந்தால் தானே சசிகலாவை நம்புவாங்க, தொண்டர்களும் வருவாங்க. வெறுமனே புரட்சி தாய் என்று வச்சுக்கிட்டா போதுமா?
அதுலேயும் இல்லாமல் தொண்டர்களாக இருந்தாலும் சரி, நிர்வாகியாக இருந்தாலும் சரி, சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வந்த பிறகு 10 பைசா யாருக்கும் கொடுக்கவே இல்லை. அவருடைய சொத்துக்கள் அமலாக்கத்துறை மூலமாக, வருமான வரித்துறை மூலமாக, நீதிமன்றம் மூலமாக பல முறை முடக்கினா கூட அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எந்த பணமும் கொடுக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் கோஷம் போடுங்கடா, கட்சி வரப்போகுதுடா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக தலைவருடைய பிறந்த நாள் இறந்த நாளுக்கு போயிட்டு ஃபோட்டோவுக்கோ இல்லை நினைவிடத்துக்கோ போய் அஞ்சலி செலுத்தினது தான் மிச்சம். அந்த தருணத்தில் வந்தவங்களுக்கு ஏதாவது கை காசு கொடுத்தாங்க பாருங்க, அவ்வளவுதான். அவங்க ஒரு அமைப்பை உருவாக்க போகிறோம், அந்த அமைப்பை இவங்கெல்லாம் சேர்க்க போகிறேன், தம்பிகளா இந்த காசு கொண்டு போயிட்டு தொண்டர்களை ஒருங்கிணைச்சு வையுங்க. நாம் என்னைக்கும் அதிமுக இல்லை என்றாலும் கூட அரசியலில் விட்டுட்டு தனியாக நிற்க போகிறது கிடையாது. அரசியலும் என்னையும் பிரிக்கவே முடியாது. அதனால் சிறையை விட்டு வந்த பிறகு 6 ஆண்டு காலம் நான் அரசியல் களத்தில் போட்டியிட முடியவில்லை என்றாலும் கூட அரசியல் விட்டு ஓட மாட்டேயா, தொண்டர்கிட்ட போய் நம்பிக்கை ஏற்படுத்துந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்ற நிர்வாகிகளை தக்க வைத்துக் கொள்ளும் விதமாக கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்துருக்கணும். ஆனால் 1300 கோடி கொடுத்து போயஸ் கார்டனில் ஜெயலலிதா வீடு போனால் என்ன, நான் ஒரு புதிய வீடு கட்டி குடியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு புதிய வீடு கட்டி குடியேறி ரஜினிகாந்த் எல்லாம் அழைச்சி கிரகப்பிரவேசம் செஞ்சதோடு சரி. கடைசியில் இன்னைக்கு ஃபார்மை கொடுத்து போய் எல்லாவற்றையும் ஃபில் பண்ணி வாங்கினா யார் வருவாங்க? வீட்டை கூட யாரும் எட்டி பார்க்கல, நிர்கதியாக இருந்துட்டாங்க. இந்த தகவல் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறீங்களா? தினமலரில் வந்தது தான். அதை தான் உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ சசிகலா பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் ஏப்பா என்னை சேர்த்துக்குப்பா அப்படின்னு கேட்டால் கூட டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்ட்ரா லக்கேஜின்வார். பன்னீர்செல்வம் அவருடைய அமைப்பே ஒன்றுமில்லாத போச்சு, நாம் நேற்று தான் பார்த்தோம். அதனால் பன்னீர்செல்வத்துக்கு இனி சசிகலா ஆதரவு தேவையில்லை. நடந்து முடிஞ்சாச்சு நாடாளுமன்ற தேர்தல். ரிசல்ட் வந்த பிறகு ஒருவேளை பன்னீர்செல்வம் அவர்கள் தோத்துட்டாருன்னா மீண்டும் சசிகலா ஆதரவை நாடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் வெற்றி பெற்று விட்டார். அதற்கு பிறகு எடப்பாடிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் சண்டை நடக்கும். சசிகலா என்ற சாப்டரே எடுக்க மாட்டாருங்க. பிஜேபி பின்னாடி இருந்து பன்னீர்செல்வத்தை கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் சசிகலாவுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுற்றது. அவங்க அஸ்தமனம் ஆயிட்டாங்க. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் அவங்கள நம்புறதுக்கு யாரும் கிடையாது. அதை அவங்க லேட்டாக தான் புரிஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஃபார்ம் கொடுத்தும் அரசியல் ஃபார்முக்கு வர முடியல. அதனால் சசிகலா அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்திருக்குது. சசிகலா என்ற ஆளுமையுடைய சாப்டர் முடிஞ்சிருக்கிறது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.